வணக்கம். மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கைய கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அன்னையின் ஆட்சி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திருமணக்கோலம் திகழ்ந்திடும் பூவை மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி. சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி. குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி. ஆ குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குளத்தை சார்ந்தவள் சக்தி. தாமரை போன்ற தலைநகர் நடுவே தாமரை குளத்தை சார்ந்தவள் சக்தி. மாமதுரை கோரு மாபெரும் சக்தி, மாமதுரை கோரு மாபெரும் சக்தி. மாநிலம் எங்களும் ஓம் சிவசக்தி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. அங்கைய கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அன்னையின் ஆட்சி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி. நன்றி.